கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதான ஒரு மகிமையான வார்த்தை இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அங்கு வாசிக்கும் பொழுது, ஆகையால் கர்த்தர் அவனோட இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல முக்கியமான வார்த்தை எதுவென்றால், அவனுக்கு அனுகூலமாயிற்று, அவனுக்கு நல்லது நடந்தது, அவனுக்கு நன்மையான காரியத்தை தேவன் செய்தார், அவனுக்கு வெற்றியை கொடுத்தார், அவனுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்தார், அவனுக்கு வல்லமைகளை கொடுத்தார், அவனுக்கு பலனை கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல எசேக்கியா ராஜா செய்த காரியம் என்ன தெரியுமா? அந்த எசேக்கியா ராஜா வாழ்க்கையில எல்லாமே சாதகமாய் மாறுவதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த எசேக்கியா மூன்று காரியங்களை செய்தான். கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்தான், கர்த்தருடைய வழியை பின்பற்றினான், கர்த்தருடைய வசனத்தை விட்டு அவன் விலகலை. அது மாத்திரமல்ல, கர்த்தர் கொடுத்த அந்த கற்பனைகளுக்கு அவன் முழுமையாக அவன் கீழ்ப்படிந்தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நான் சொல்றேன், இயேசு நாமத்தினால உங்க வாழ்க்கையில எல்லாமே அனுகூலமாக மாற மாற வேண்டும் என்றால் இந்த எசேக்கியா ராஜா வாழ்ந்தது போல உங்க வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு நீங்க போகிற இடத்துலெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை செய்வார், சாதகமான காரியங்களை செய்வார், நல்ல காரியங்களை அவர் செய்து முடிப்பார், ஆசீர்வாதமான காரியங்களை செய்வார், தடைகள் வராது, அற்புதம் நடக்கும். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க, இந்த வார்த்தையின் வார்த்தையை நம்புங்க, இந்த வார்த்தைப்படி வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.